தேனியில் பிரசித்தி பெற்ற வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோயிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கேற்றி அம்பாளை தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் வீரபாண்டியில் பிரசித்தி பெற்ற கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை பெற்ற சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலாகும். தை மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக திருவிளக்கை அம்மனாக பாவித்து திருவிளக்கிற்கு வண்ண பட்டுடுத்தி வண்ண மலர் மாலைகள் அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து ஏராளமான பெண்கள் தங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டிருந்த திருவிளக்கிற்கு பூஜைகள் செய்து தாங்களும் தங்கள் சுற்றமும் நலம் பெற வேண்டி திருவிளக்கிற்கு தீபமேற்றி பூஜைகள் சிறப்பாக நடத்தினர். பின்னர் அம்மனாக பாவித்து அலங்கரிக்கப்பட்டிருந்த திருவிளக்கிற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின் மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இந்த திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கௌமாரி அம்பாளை தரிசனம் செய்தனர்.
பஞ்சமுக தீபாராதனை சமர்ப்பயாமி. ஓம்.